ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெஹேபியாமை ராஜா வாக்கும்படி இஸ்ரேல் எல்லாரும் சீகேமுக்கு வந்திருந்தபடியால் அவனும் சீகேமுக்கு போனான் ராஜாவாகிய சாலமானை விட்டு ஓடிப்போய் எகிப்திலே குடியிருந்த நேபாத்தின் குமாரனாகிய இரேபியாமோ எகிப்தில் இருக்கையில் இதை கேள்விப்பட்டான் அவர்கள் எரேபியாவுக்கு ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தார்கள் அவனும் இஸ்ரேவேல் சபை அனைத்து வந்து ரெஹேபியாமை நோக்கி உம்முடைய தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேல் வைத்தார் இப்போதும் நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையும் அவர் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் இலகுவாக்கும் அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் போய் மூன்று நாள் பொறுத்து என்னிடத்தில் திரும்பி வாருங்கள் என்றான் அப்படியே ஜனங்கள் போயிருந்தார்கள் அப்பொழுது ராஜாவாகிய ரகபயாம் தன் தகப்பனாகிய சாலமான் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோரோடே ஆலோசனை பண்ணி இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான் அதுக்கு அவர்கள் நீர் இன்று இந்த ஜனங்களுக்கு சேவகனாகி அவர்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படி செய்து மறுமொழியாகிய மறுமொழியாக நல் வார்த்தைகளை சொல்கிறானால் என்னாலும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரா இருப்பார்கள் என்றார்கள் முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோட ஆலோசனை பண்ணி அவளை நோக்கி உம்முடைய தாப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை இலகுவாக்கும் என்று என்னிடத்தில் சொன்ன இந்த ஜனங்களுக்கு மறுமொழி கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்கிறீர்கள் என்று கேட்டார் அப்பொழுது அவனோடைய வளர்ந்த வாலிபர் அவனை நோக்கி உம்முடைய தாப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார் நீர் அதை எங்களுக்கு இலகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீர் சொல்ல வேண்டியது என்னவென்றால் என் சூண்டு விரல் என் தாப்பனாருடைய இடுப்பை பார்க்கலும் பருமனாயிருக்கும் இப்போதும் என் தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார் நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன் என் தாப்பன் உங்களை சவுக்களினாலே தண்டித்தார் நான் உங்களை தேழ்களினாலே தண்டிப்பேன் என்று நீர் அவர்களோடே சொல்ல வேண்டும் என்றார்கள் மூன்றாம் நாள் என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தபடியே எரேபியாமும் சகல ஜனங்களும் மூன்றாம் நாளிலே ரகாபியாமிடத்தில் வந்தார்கள் ராஜா முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனை தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனைபடியே அவர்களோட பேசி என் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார் நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன் என் தகப்பன் உங்களை சவுக்களினாலே தண்டித்தார் நான் உங்களை திழ்களினாலே தண்டிப்பேன் என்று ஜனங்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான் ராஜா ஜனங்களுக்கு கொடாமற் போனான் கத்தர் சீலோனியனான அகியாமை கொண்டு நேபாத்தின் குமாரனாகிய எரோபியாமுக்கு சொன்ன தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி கர்த்தரால் இப்படி நடந்தது ராஜா தங்களுக்கு செவிகொடாததை இஸ்ரேல் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரவாக தாவீதோடு எங்களுக்கு பங்கேது ஈசாயின் குமாரிடத்தில் எங்களுக்கு சுதந்திரமில்லை இஸ்ரவேலே உன் கூடாரங்களுக்கு போய்விடு இப்போது தாவீதே உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள்ள என்று சொல்லி இஸ்ரேவேலே தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள் ஆனாலும் யூதாவின் பட்டணங்களிலே குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரர் மேல் ரெஹபயாம் இருந்தான் பின்பு ராஜாவாகிய ரஹபயாம் பகுதி விசாரிப்பு காரணாக அதோர் ஆமையை அனுப்பினான் இஸ்ரேவியல் எல்லாரும் அவனை கல்லெறிந்து கொண்டார்கள் அப்பொழுது ராஜாவாகிய ரஹபியாம் தீவிரமாய் ரதத்தின் மேலேறி ஓடிப் ஓடிப்போனான் அப்படியே நாள் வரைக்கும் இருக்கிறபடி இஸ்ரேவேலர் தாவீதின் வம்சத்தை விட்டு கலகம் பண்ணி பிரிந்து போயிருக்கிறார்கள் எரேபியாம் திரும்பி வந்தான் என்று இஸ்ரேவேலருக்கெல்லாம் கேள்வியான போது அவனை சபையினிடத்தில் அழைத்தனுப்பி அவனை சமஸ்த இஸ்ரேலின் மேலும் ராஜாவாக்கினார்கள் யூதா கோத்திரம் மாத்திரமே அன்றி வேறொருவரும் தாவீதின் வம்சத்தை பின்பற்றவில்லை ரஹபியாம் எருசலேமுக்கு வந்தபோது இஸ்ரேவேல் வம்சத்தாரோட யுத்தம் பண்ணவும் ராஜ்யத்தை சாலமானின் குமாரன் ஆகிய தன்னிடமாக திருப்பிக் கொள்ளவும் யூதா வம்சத்தார் பென்னிமின் கோத்திரத்தார் அனைவருமாகிய தெரிந்து கொள்ளப்பட்ட யுத்த வீரர் லட்சத்து எண்பது நாயிரம் பேரை கூட்டினார் தேவனுடைய மனுஷனாகிய சே சேமாயாவுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாகி அவர் சொன்னது நீ யூதாவின் ராஜாவாகிய ரஹபயாம் எனும் சாலமானின் குமாரனையும் யூதா வம்சத்தார் அனைவரையும் பென்னிமினரையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி நீங்கள் போகாமலும் இஸ்ரேல் புத்தரான உங்கள் சவரோட யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டிற்கு திரும்புங்கள் என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கத்தர் உழைக்கிறார் என்று சொல் என்றார் அப்பொழுது அவர்கள் கத்தருடைய சொல்லை கேட்டு கத்தருடைய வார்த்தையின்படியே திரும்பி போய்விட்டார்கள் எரேபியாம் எப்ராயிம் மலை தேசத்தில் சீஹேமை கட்டி அதில் வாசம் பண்ணி அங்கிருந்து போய் பெனுவேலை கட்டினான் எரேபியாம் இப்போது ராஜ்யபாரம் தாவித வம்ச வசமாய் திரும்புகிறதாயிருக்கும் இந்த ஜனங்கள் எரிசயமில்ல கத்துடைய ஆலயத்திலே பலிகளை செலுத்தப் போனால் இந்த ஜனங்களின் இறுதயம் யூதாவின் ராஜாவாகிய ரஹேபியாம் என்னும் தங்கள் ஆண்டவன் வசமாய் திரும்பி அவர்கள் என்னை கொன்று போட்டு யூதாவின் ராஜாவாகிய ரஹேபியாமின் பாரிசமாய் போய்விடுவார்கள் என்று தன் மன மனதிலே சிந்தித்து கொண்டிருந்தான் ஆகையால் ராஜாவானவன் யோசனை பண்ணி பொன்னினால் இரண்டு கன்று குட்டிகளை உண்டாக்கி ஜனங்களை பார்த்து நீங்கள் எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தம் இசுவேலரே இதோ இவைகள் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான் இந்த காரியம் பாவமாயிற்று ஜனங்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் மட்டும் போவார்கள் அவன் மேடையாகிய ஒரு கோவிலையும் கட்டி லேவியன் புத்திரதா இராத ஜனத்தின் ஈனமானவர்களை ஆசாரியராக்கினான் யூதாவில் ஆசிரிக்கப்படும் பண்டிகைக்கொப்பாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே இரபியாம் ஒரு பண்டிகையும் கொண்டாடி பலிபடத்தின் மேல் பலியிட்டான் அப்படியே பெத்தேலிலே தன் உண்டாக்கின கன்று குட்டிகளுக்கு பலியிட்டு தான் உண்டு பண்ணின மேடைகளின் ஆசாரியர்களை பெத்தேலிலே ஸ்தாபித்து தன் மனதிலே தானே நியமித்து கொண்ட எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே பெத்தேலில் தான் உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் பலியிட்டு இஸ்ரேல் புத்தருக்கு பண்டிகை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டு தூபம் காட்டினான் உள்ளு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் எரேபியாம் தூபம் காட்ட பலிபேடத் தண்டையிலே நிற்கையில் ஏதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கத்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி பலிபீடமே பலிபீடமே இதோ தாவித வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான் அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உண்மையில் பலியிடுவான் மனுஷரின் எலும்புகளும் உண்மையில் சுட்டெரிக்கப்படும் என்பதை கத்தர் உரைக்கிறார் என்று கத்தருடைய வார்த்தையை கூறி அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி இதோ இந்த பலிபீடம் வெடித்து அது மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போகும் கத்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றார் பெத்தியில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய எரேபியாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான் அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மறுத்து போயிற்று தேவனுடைய மனுஷன் கத்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படியே பலிபிடம் இடித்து சாம்பல் பலிபிடத்திலிருந்து கொட்டுண்டு போயிற்று அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனுக்கு பிரதித்திரமாக நீவும் தேவனாகிய கத்தனுடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன் போலிருக்கும்படிக்கு எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான் அப்பொழுது தேவனுடைய மனுஷன் கத்தனுடைய சமூகத்தை நோக்கி வருத்தி வருந்தி விண்ணப்பம் செய்தான் ராஜாவின் கை முன்னிருந்தபடி சீரப்பட் சீர்பட்டது அப்பொழுது ராஜா தேவருடைய மனுஷனை நோக்கி நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இழைப்பார் உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான் தேவருடைய மனுஷன் ராஜாவை நோக்கி நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதில்லை இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் தண்ணீர் குடிப்பதுமில்லை ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கத்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டலேற்றிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான் கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான் அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலே செய்த எல்லா செயல்களையும் அவன் ராஜாவோடு சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தாப்பனுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது அவர்கள் தாப்பன் அவன் எந்த வழியா எந்த வழி போனான் என்று அவர்களை கேட்டான் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி என்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடியால் அவன் தன் குமாருடனே கழுதியின் மேல் சேனம் வைத்து கொடுங்கள் என்றான் கொடுங்கள் என்றான் அவர்கள் கழுதையின் மேல் சேனம் வைத்து கொடுத்த பின் அவன் அதின் ஏறி தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கருவாலி மரத்தின் உட்கார்ந்திருந்த உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான் அப்பொழுது அவனை நோக்கி என்னுடைய வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான் அதற்கு அவன் நான் உம்மோடே திரும்பவும் உம்மோடே உள்ளே போகவும் மாட்டேன் இந்த ஸ்தலத்திலே உம்மோடே நான் அப்பம் புசிக்கும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன் ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று கத்தனுடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான் அதற்கு அவன் உமை போல நானும் தீர்க்கதரிசிதான் அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கத்தனுடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான் அப்பொழுது அவன் இவனோட திரும்பி போய் அவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான் அவர்கள் பந்தியில் உட்கார்ந்திருக்கிற போது அவனை திருப்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசிக்கும் கத்தருடைய வார்த்தை உண்டானதினால் அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு உன் தேவனாகிய கத்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கத்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கும் தண்ணீர் குடிக்கும் வேண்டாம் என்று அவர் விளக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் கொடுத்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேருவதில்லை என்று செல்கிறார் என்றார் அவன் போஜன பானம் பண்ணி முடித்த பின்பு அந்த தீர்க்கரிசையை திரும்பி திருப்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேனம் வைத்து கொடுத்தான் அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது அவன் பிரேத வழியிலே கிடந்தது கழுதை அதன் அண்டையிலே நின்றது சிங்கமும் பிரேதத்தண்டையிலே நின்றது அந்த வழியை கடந்து போகிற கடந்து வருகிற மனுஷர் வழியிலே கிடந்த பிரேதத்தையும் பிரேத்தண்டையில் இருக்கிற சிங்கத்தையும் கண்டு கிழவனான தீர்க்கதரிசி குடியிருந்த வந்து சொன்னார்கள் அவனை வழியிலிருந்து திரும்ப பண்ணின திற்கதரிசி அதை கேட்டபோது அவன் கத்தருடைய வாக்கை மீறின தேவனுடைய மனுஷன்தான் கத்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தை முடியே கத்தர் அவனை ஒரு சிங்கத்திற்கு ஒப்புக் கொடுத்தார் அது அவனை முறித்து கொன்று போட்டது என்று சொல்லி தன் குமாரை நோக்கி எனக்கு கழுதியின் மேல் சேனம் வைத்துக் கொடுங்கள் என்றான் அவர்கள் சேனம் வைத்து கொடுத்தார்கள் அப்பொழுது அவன் போய் வழியிலே கிடக்கிற அவன் பிரேதத்தையும் பிரேயத்தண்டையிலே கழுதையும் கழுதியும் சிங்கமும் நிற்கிறதையும் கண்டான் அந்த சிங்கம் பிரேயத்தை தின்னவும் இல்லை கழுதையை முறித்து போடவும் இல்லை அப்பொழுது கழவனான அந்த தீர்க்கரிசி தேவனுடைய மனுஷனின் பிரேயத்தை எடுத்து அதை கழுதியின் மேல் வைத்து அதற்காக துக்கம் கொண்டாடவும் அதை அடக்கம் வண்ணவும் அதை தன் பட்டணத்திற்கு கொண்டு வந்து அவன் பிரேதத்தை தன்னுடைய கல்லறையில் வைத்தான் அவனுக்காக ஐயோ என் சகோதரே என்று புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள் அவனை அடக்கம் பண்ணின பின்பு அவன் தன் குமாரரை நோக்கி நான் மறிக்கும் போது தேவனுடைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையிலே என்னையும் நீங்கள் அடக்கம் பண்ணி அவன் எலும்புகள் அன்றையிலே என் எலும்புகளையும் வையுங்கள் அவன் வித்தேலில் இருக்கிற பலிபடுத்துக்கும் சமாரியாவின் பட்டணங்களில் இருக்கிற மேடைகளாகிய சகல கோவில்களுக்கும் விரோதமாக கூறின கத்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும் என்றான் இந்த நடவடிக்கை பின்பு எரேபியாம் தன் பொல்லாத வழியை விட்டு திரும்பாமல் மறுபடியும் ஜனத்தில் ஈனமானவர்களை மேடைகளின் ஆசாரியராக்கினான் எவன் மேல் அவனுக்கு மனதிருந்ததோ அவனை பரிசு பண்ணினான் அப்படிப்பட்டவர்கள் மேடைகளின் ஆசாரியரானார்கள் எரேபியாவின் வீட்டாரை பூமியின் மேல் வைக்காமல் அதம் பண்ணி அழிக்கும்படியாக இந்த காரியம் அவர்களுக்கு பாவமாயிற்று ஒரு ராஜாக்களின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் அக்காலத்திலே எரேபியாவின் குமார் ஆகிய அபியா வியாதியில் விழுந்தான் அப்பொழுது எரோபியாம் தன் மனைவியை பார்த்து நீ எழுந்து நீ எரேபியாவின் கண் மனைவி என்று ஒருவரும் அறியாதபடிக்கு வேஷம் மாறி சீலோவுக்கு போ இந்த ஜனத்தின் மேல் நான் ராஜாவா ராஜா வாவேன் என்று என்னுடைய சொன்ன தீர்க்கசி ஆகிய அகியா அங்கே இருக்கிறான் நீ உன் கையிலே பத்து அப்பங்களையும் பணியாரங்களையும் ஒரு கலசம் தேனையும் எடுத்துக்கொண்டு அவனிடத்துக்கு போ பிள்ளைக்கு சம்பவிக்கப் போகிறது என்னதென்று அவன் உனக்கு அறிவிப்பான் என்றான் அப்படியே எரேபியாவின் மனைவி செய்தாள் அவள் எழுந்து சீலோவுக்கு போய் அகியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்தாள் அகியாவோ முதிர் வயதானதினால் அவன் கண்கள் மங்களடைந்து பார்க்கக்கூடாதிருந்தான் கத்தர் அக்யாவனிடத்தில் இதோ எரேபியாவின் மனைவி வியாதியாக இருக்கிற தன் குமாரனுக்காக ஒரு விசேஷம் கேட்டு வருகிறாள் நீ அவளுக்கு என்ன என்ன பிரகாரமாக சொல்ல வேண்டும் அவள் போது தன்னை அந்நியஸ்திரியாக காண்பிப்பாள் என்றார் ஆகையால் வாசற்படிக்குள் பிரவேசிக்கும் அவருடைய நடையின் சத்தத்தை அகியா கேட்டவுடனே அவன் எரேபியாவின் மனைவியே உள்ளேவா உன்னை காண்பிக்கிறது காண்பிக்கிறதென்ன துக்க செய்தியை உனக்கு அறிவிக்க நான் அனுப்பப்பட்டேன் நீ போய் எரேபியாவை நோக்கி இஸ்ரேவேல் தேவனாகிய கத்த சொல்லுகிறது என்னவென்றால் ஜனத்தினின்று உன்னை நான் உயர்த்தி உன்னை இஸ்ரேவேல் என்னும் என் ஜனத்தின் மேல் அதிபதியாக வைத்தேன் நான் ராஜ்ய பாரத்தை தாவீது வம்சத்தாரின் கையிலிருந்து பிடுங்கி உனக்கு கொடுத்தேன் ஆனாலும் என் கற்பனைகளை கை கொண்டு என் பார்வைக்கு செம்மையானதையே செய்ய என் தன் முழு இருதயத்தோடும் என்னை பின்பற்றின என் தாசனாகிய தாவீதைப் போல நீ இராமல் உனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிறோம் பொல்லாப்பு செய்தாய் எனக்கு கோபம் உண்டாக்க நீ போய் உனக்கு அந்நிய தேவர்களையும் பார்க்கப்பட்ட விக்ரங்களை உண்டு பண்ணி உனக்கு புறம்பே என்னை தள்ளிவிட்டாய் ஆகையால் இதோ நான் எரேபியாவுடைய வீட்டின் மேல் பொல்லாப்பை பண்ணி எரோபியாவுக்கு சுவர் மேல் நீர்விடும் ஒரு நாய் முதலாக இராதபடிக்கு இஸ்ரேலிலே அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்காரம் பண்ணி குப்பை கழித்து போடப்படுகிறது போல எரேபியாவின் பின்னடி அவர்கள் கட்டோடே அற்றுப்போக மட்டும் கழித்து போடுவேன் என்றார் எரேபியாவின் சந்ததியாரில் பட்டணத்திலே சாகிறவன் சாகிறவனை நாய்கள் தின்னும் வெளியிலே சாகிறவனை ஆகாய்த்து பறவைகள் தின்னும் கத்தரிதை உரைத்தார் ஆகையால் நீ எழுந்து உன் வீட்டுக்கு போ உன் கால்கள் பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் பிள்ளையாண்டான் செத்துப் போவான் அவனுக்காக இஸ்ரேவெல் எல்லாரும் துக்கம் கொண்டாடி அவனை அடக்க பண்ணுவார்கள் எரேபியாமின் வீட்டாரில் இஸ்ரேவேலின் தேவனாகிய கத்தருக்கு முன்பாக அவனிடத்திலே நல்ல காரியம் காணப்பட்டதினால் எரேபியாவின் சந்ததியில் அவன் ஒருவனே கலரைக்குட்படுவான் ஆனாலும் கத்தர் தமக்கு இஸ்ரேவெலின் மேல் ஒரு ராஜாவை எழும்ப பண்ணுவார் அவன் அந்நாளிலே எரேபியாவின் வீட்டாரை சங்கரிப்பான் இப்போதே இது நடந்தேறும் தண்ணீரிலே நானல் அசைகிறது போல கத்தர் இஸ்ரவேலை முறிந்தசைய பண்ணி அவர்கள் பிதாக்களுக்கு தாம் கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து இஸ்ரவேலை வேரோடை பிடுங்கி அவர்கள் தங்களுக்கு தோப்பு விக்கிரங்களை வைத்து கத்தருக்கு கோபம் உண்டாக்கினபடியா அவளை நதிக்க போலே சிதறடித்து எரேபியாம் செய்ததும் செய்ய பண்ணினதுமான பாவத்தி நிமித்தம் இஸ்ரேவேலை ஒப்புக் கொடுத்து விடுவார் என்றான் அப்பொழுது எரேபியாவின் மனைவி எழுந்து புறப்பட்டு திர்ஷாவுக்கு வந்தாள் அவள் வாசற்படியிலே வருகையில் பிள்ளையாண்டான் செத்துப்போனான் கத்த தீர்க்கரிசி ஆகிய அகியா என்னும் தமது ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் அவனை அடக்கம் பண்ணி இஸ்ரேவேலை எல்லாரும் அவனுக்காக துக்க கொண்டாடினார்கள் எரேபியா முத்தம் பண்ணினதும் ஆண்டதுமான அவனுடைய மற்ற வர்த்தமானங்கள் இஸ்ரேல் ராஜாக்களின் நாலாக புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது எரேபியாம் ராஜ்ய பாரமணியின காலம் இருபத்தி ரெண்டு வருஷம் அவன் தன் பிதாக்களுடைய திரையிடந்தான் பின் அவன் குமாரனாகிய நாதாப் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் சாலுமானின் குமாரனாகிய ரெகேபியாம் யூதாவிலே ராஜ்யபாரமணினான் ரெஹேபியாம் ராஜாவாகிறபோது நாற்பத்தோரு வயதாயிருந்து கர்த்தர் தம்முடைய நாமம் விளங்கும்படி இஸ்ரேல் கோத்திரங்களிலெல்லாம் தெரிந்து கொண்ட நகரமாக எரிசிலேமிலே பதினேழு வருஷம் ராஜ்யபரம் அம்மோன் ஜாதியான அவனுடைய தாயின் பெயர் நாமாள் யூதா ஜனங்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதி செய்து தாங்கள் செய்து வருகிற தங்களுடைய பாவங்களினால் தங்கள் பிதாக்கள் செய்த எல்லாவற்றை பார்க்கும் அவருக்கு அதிக எரிச்சலை மூட்டினார்கள் அவர்களும் உயர்ந்த சகல மேட்டின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும் மேடைகளையும் சிலைகளையும் தோப்பு விக்கிரங்களையும் தங்களுக்கு உண்டாக்கினார்கள் தேசத்திலே இலட்சியான புணர்ச்சிக்காரம் இருந்தார்கள் கத்தர் இஸ்ரேல் புத்தருக்கு முன்பாக துரத்திவிட்ட ஜாதிகளுடைய அருவறுப்புகளின்படியெல்லாம் செய்தார்கள் ரெகேபியாம் ராஜபாரம் ஐந்தாம் வருஷத்திலே எகிப்தின் ராஜாவாகிய ஷீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கத்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரமணையின் பொக்கிஷங்களையும் சாலமன் செய்வித்த பொன் பரிசுகள் ஆகிய சகலத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான் அவைகளுக்கு பதிலாக ராஜாவாகிய ரஹபியாம் வெண்கல பரிசுகளை செய்வித்து அவைகளை ராஜாவின் வாசற்படியை காக்கிற சேவகருடைய தலைவன் கையில் ஒப்புவித்தான் ராஜா கத்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும்போது போது அரமனை சேவகர் அவைகளை பிடித்து கொண்டு போய் திரும்ப தங்கள் அறையிலே வைப்பார்கள் ரெஹேபியாமின் மற்ற வர்த்தமான வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகும் புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது ரெகேபியாமுக்கும் எரேபியாமுக்கும் அவர்கள் இருந்த நாட்களெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது ரெகேபியாம் தன் பிதாக்களோட அடைந்து தாவீது நகரத்தில் தன் பிதாக்கள் அண்டையில் அடக்கம் பட்டான் அம்மோன் ஜாதியான அவன் தாய்க்கு நாமால் என்று பெயர் அவன் குமாரனாகிய அபியாம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ராஜாக்களின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் அக்காலத்திலே எரேபியாவின் குமாரனாகிய அபியா வியாதியில் விழுந்தான் அப்பொழுது எரோபியாம் தன் மனைவியை பார்த்து நீ எழுந்து நீ எரேபியாவின் கண் மனைவி என்று ஒருவரும் அறியாதபடிக்கு வேஷம் மாறி சீலோவுக்கு போ இந்த ஜனத்தின் மேல் நான் ராஜாவா ராஜா வாவேன் என்று என்னுடைய சொன்ன ஆகிய அகியா அங்கே இருக்கிறான் நீ உன் கையிலே பத்து அப்பங்களையும் பணியாரங்களையும் ஒரு கலசம் தேனையும் எடுத்துக்கொண்டு அவனிடத்துக்கு போ பிள்ளைக்கு சம்பவிக்கப் போகிறது என்னதென்று அவன் உனக்கு அறிவிப்பான் என்றான் அப்படியே எரேபியாவின் மனைவி செய்தாள் அவள் எழுந்து சீலோவுக்கு போய் அகியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்தாள் அகியாவோ முதிர் வயதானதினால் அவன் கண்கள் மங்கலடைந்து பார்க்கக்கூடாதிருந்தான் பார்க்க கூடாதிருந்தான் கத்தர் அகியாவின் இதோ எரேபியாவின் மனைவி வியாதியாக இருக்கிற தன் குமாரனுக்காக உனை ஒரு விசேஷம் கேட்டு வருகிறாள் நீ அவளுக்கு என்ன என்ன பிரகாரமாக சொல்ல வேண்டும் அவள் போது தன்னை அந்நியஸ்திரியாக காண்பிப்பாள் என்றார் ஆகையால் வாசற்படிக்குள் பிரவேசிக்கும் அவருடைய நடையின் சத்தத்தை அகியா கேட்டவுடனே அவன் எரேபியாவின் மனைவியே உள்ளே வா உன்னை அந்நியஸ்திரியாக காண்பிக்கிறதென்ன துக்க செய்தியை உனக்கு அறிவிக்க நான் அனுப்பப்பட்டேன் நீ போய் எரேபியாவை நோக்கி இசைவேல் தேவனாகிய கத்த சொல்லுகிறது என்னவென்றால் ஜனத்தினின்று உன்னை நான் உயர்த்தி உன்னை இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் மேல் அதிபதியாக வைத்தேன் நான் ராஜ்ய பாரத்தை தாவீது வம்சத்தாரின் கையிலிருந்து பிடுங்கி உனக்கு கொடுத்தேன் ஆனாலும் என் கற்பனைகளை கை கொண்டு என் பார்வைக்கு செம்மையானதையே செய்ய என் தன் முழு இருதயத்தோடும் என்னை பின்பற்றின என் தாசனாகிய தாவீதைப் போல நீ இராமல் உனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிறோம் பொல்லாப்பு செய்தாய் எனக்கு கோபம் உண்டாக்க நீ போய் உனக்கு அந்நிய தேவர்களையும் வார்க்கப்பட்ட விக்கிரங்களையும் உண்டு பண்ணி உனக்கு புறம்பே என்னை தள்ளிவிட்டாய் ஆகையால் இதோ நான் எரேபியாவுடைய வீட்டின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணி எரோபியாவுக்கு சுவர் மேல் நீர்விடும் ஒரு நாய் முதலாக இராதபடிக்கு இஸ்ரேலிலே அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்காரம் பண்ணி குப்பை கழித்து போடப்படுகிறது போல எரேபியாவின் பின்னடி அவர்கள் கட்டோடே அற்றுப்போக மட்டும் கழித்து போடுவேன் என்றார் எரேபியாவின் சந்ததியாரில் பட்டணத்திலே சாகிறவன் சாகிறவனை நாய்கள் தின்னும் வெளியிலே சாகிறவனை ஆகாய்த்து பறவைகள் தின்னும் கர்த்தரிதை உரைத்தார் ஆகையால் நீ எழுந்து உன் வீட்டுக்கு போ உன் கால்கள் பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் பிள்ளையாண்டான் செத்து போவான் அவனுக்காக இஸ்ரேவெல் எல்லாரும் துக்கம் கொண்டாடி அவனை அடக்க பண்ணுவார்கள் எரேபியாமின் வீட்டாரில் இஸ்ரேவலின் தேவனாகிய கத்தருக்கு முன்பாக அவனிடத்திலே நல்ல காரியம் காணப்பட்டதினால் எரேபியாவின் சந்ததியில் அவன் ஒருவனே கலரைக்குட்படுவான் ஆனாலும் கத்தர் தமக்கு இஸ்ரேவெலின் மேல் ஒரு ராஜாவை எழும்ப பண்ணுவார் அவன் அந்நாளிலே எரேபியாவின் வீட்டாரை சங்கரிப்பான் இப்போதே இது நடந்தேறும் தண்ணீரிலே நானல் அசைகிறது போல கத்தர் இஸ்ரேவேலை முறிந்தசைய பண்ணி அவர்கள் பிதாக்களுக்கு தாம் கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து இஸ்ரவேலை வேரோடை பிடுங்கி அவர்கள் தங்களுக்கு தோப்பு விக்கிரங்களை வைத்து கத்தருக்கு கோபம் உண்டாக்கினபடியா அவளை நதிக்க போலே சிதறடித்து எரேபியாம் செய்ததும் இஸ்ரேவேலை செய்ய பண்ணினதுமான நிமித்தம் இஸ்ரேவேலை ஒப்புக் கொடுத்து விடுவார் என்றான் அப்பொழுது எரேபியாவின் மனைவி எழுந்து புறப்பட்டு திர்ஷாவுக்கு வந்தாள் அவள் வாசற்படியிலே வருகையில் பிள்ளையாண்டான் செத்துப்போனான் கத்த தீர்க்கரிசி ஆகிய அகியா என்னும் தமது ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் அவனை அடக்கம் பண்ணி இஸ்ரேவேலை எல்லாரும் அவனுக்காக தூக்க கொண்டாடினார்கள் எரேபியா முத்தம் பண்ணினதும் ஆண்டதுமான அவனுடைய மற்ற வர்த்தமானங்கள் இஸ்ரேல் ராஜாக்களின் நாலாக புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது எரேபியாம் ராஜ்ய பண்ணின காலம் இருபத்தி ரெண்டு வருஷம் அவன் தன் பிதாக்களுடைய திரையிடந்தான் பின் அவன் குமாரனாகிய நாதாப் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் சாலமானின் குமாரனாகிய ரெகேபியாம் யூதாவிலே ராஜ்ய பாரமணினான் ரெஹேபியாம் ராஜாவாகிற போது நாற்பத்தோரு வயதாயிருந்து கர்த்தர் தம்முடைய நாமம் விளங்கும்படி இஸ்ரேல் கோத்தரங்களிலெல்லாம் தெரிந்து கொண்ட நகரமாக எரிசலேமிலே பதினேழு வருஷம் ராஜ்யபரமணினார் அம்மோன் ஜாதியான அவனுடைய தாயின் பெயர் நாமாள் யூதா ஜனங்கள் கர்த்தரின் பார்வைக்கு புல்லாப்பானதி செய்து தாங்கள் செய்து வருகிற தங்களுடைய பாவங்களினால் தங்கள் பிதாக்கள் செய்த எல்லாவற்றை பார்க்கலாம் அவருக்கு அதிக எரிச்சலை மூட்டினார்கள் அவர்களும் உயர்ந்த சகல மேட்டின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும் மேடைகளையும் சிலைகளையும் தோப்பு விக்கிரங்களையும் தங்களுக்கு உண்டாக்கினார்கள் தேசத்திலே இலட்சியான காரணம் இருந்தார்கள் கத்தர் இஸ்ரேல் புத்தருக்கு முன்பாக துரத்திவிட்ட ஜாதிகளுடைய அருவறுப்புகளின்படியெல்லாம் செய்தார்கள் ரெகேபியாம் ராஜபாரம் ஐந்தாம் வருஷத்திலே எகிப்தின் ராஜாவாகிய ஷீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கத்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரமணையின் பொக்கிஷங்களையும் சாலமன் செய்வித்த பொன் பரிசைகள் ஆகிய சகலத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான் அவைகளுக்கு பதிலாக ராஜாவாகிய ரெஹேமியாம் வெண்கல பரிசுகளை செய்வித்து அவைகளை ராஜாவின் வாசற்படியை காக்கிற சேவகருடைய தலைவரின் கையில் ஒப்புவித்தான் ராஜா கத்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும்போது போது அரமனை சேவகர் அவைகளை பிடித்து கொண்டு போய் திரும்ப தங்கள் அறையிலே வைப்பார்கள் ரெஹேபியாமின் மற்ற வர்த்தமான வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகவும் புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது ரெகேபியாமுக்கும் எரேபியாமுக்கும் அவர்கள் இருந்த நாட்களெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது ரெஹேபியாம் தன் பிதாக்களோட அடைந்து தாவித நகரத்தில் தன் பிதாக்கள் அண்டையில் அடக்கம் அம்மோன் ஜாதியான அவன் தாய்க்கு நாமால் என்று பெயர் அவன் குமார் ஆகிய அபியாம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான்